இறைவாக்கினர் எரேமியா நூல் அதிகாரம் 7. கோவிலுக்கு எதிரான இறைவாக்கு. எரேமியாவுக்கு ஆண்டவரிடமிருந்து வந்த வாக்கு. ஆண்டவரின் இல்ல வாயிலில் நின்று நீ அறிவிக்க வேண்டிய வாக்கு இதுவே. ஆண்டவரை வழிபட இவ்வாயில்கள் வழியாக செல்லும் யூதாவின் மக்களே, நீங்கள் அனைவரும் கேளுங்கள். இஸ்ரயேலின் கடவுளாகிய படைகளின் ஆண்டவர் கூறுவது: உங்கள் வழிகளையும் செயல்களையும் சீர்படுத்துங்கள். நான் இந்த இடத்தில் உங்களை குடியிருக்கச் செய்வேன். இது ஆண்டவரின் கோவில், ஆண்டவரின் கோவில், ஆண்டவரின் கோவில் என்னும் ஏமாற்று சொற்களை நம்ப வேண்டாம். நீங்கள் உங்கள் வழிகளையும் செயல்களையும் முற்றிலும் சீர்படுத்தி கொண்டால், ஒருவர் ஒருவரோடு முற்றிலும் நேர்மையுடன் நடந்து கொண்டால், அந்நியரையும் அனாதையரையும் கைம்பெண்டிரையும் ஒடுக்காதிருந்தால், மாசற்றோரின் இரத்தத்தை இவ்விடத்தில் சிந்தாதிருந்தால், உங்களுக்கே தீங்கு விளைவிக்கும் வேற்று தெய்வ வழிபாட்டை நிறுத்திவிட்டால், இந்த இடத்தில் முன்பே நான் உங்கள் மூதாதையருக்கு எக்காலத்திற்கும் கொடுத்துள்ள இந்த நாட்டில் உங்களை குடியிருக்கச் செய்வேன். நீங்களோ பயனற்ற ஏமாற்று சொற்களை நம்புகிறீர்கள். களவு, கொலை, விபச்சாரம் ஆகியவற்றை செய்கிறீர்கள். பொய்யாணை இடுகிறீர்கள். பாகாலுக்கு தூபம் காட்டுகிறீர்கள். நீங்கள் அறியா வேற்று தெய்வங்களை வழிபடுகிறீர்கள். ஆயினும் என் பெயர் விளங்கும் இந்த கோவிலுள் வந்து என் முன் நின்று கொண்டு நாங்கள் பாதுகாப்பாய் உள்ளோம் என்கிறீர்கள். அருவருப்பான இவற்றை செய்யவா இந்த பாதுகாப்பு? என் பெயர் விளங்கும் இந்த கோவில் உங்கள் பார்வையில் கள்வரின் குகையாகிவிட்டதோ? நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். நான் முன்னாளில் குடியிருந்த சீலோ என்னும் என் இடத்திற்கு போங்கள். என் மக்கள் இஸ்ரவேல் செய்த தீமையின் பொருட்டு நான் அதற்கு செய்துள்ளதை பாருங்கள்.
ஆண்டவர் கூறுவது: நீங்கள் இந்த தீய செயல்களையெல்லாம் செய்தீர்கள். நான் தொடர்ந்து கூறியும் நீங்கள் எனக்கு செவிசாய்க்கவில்லை. நான் உங்களை அழைத்தும் நீங்கள் பதில் தரவில்லை. எனவே என் பெயர் விளங்கும் உங்கள் நம்பிக்கைக்குரிய இந்த கோவிலுக்கும் உங்களுக்கும் உங்கள் தந்தையருக்கும் நான் கொடுத்த இந்த இடத்திற்கும் சீலோவிற்கு செய்தது போலவே செய்யப் போகிறேன். எப்ராயிம் வழிமரபினராகிய உங்கள் சகோதரர் அனைவரையும் தள்ளிவிட்டது போல் உங்களையும் என் முன்னிலையிலிருந்து தள்ளிவிடுவேன். மக்களுக்காக மன்றாட வேண்டாம். இந்த மக்களுக்காக நீ மன்றாட வேண்டாம். இவர்களுக்காக குரல் எழுப்பவோ வேண்டுதல் செய்யவோ வேண்டாம். என்னிடம் பரிந்து பேசவும் வேண்டாம். ஏனெனில் நான் உனக்கு செவிசாய்க்க மாட்டேன். யூதாவின் நகர்களிலும் எருசலேமின் தெருக்களிலும் அவர்கள் செய்வதை நீ பார்ப்பதில்லையா? புதல்வர் விறகு கட்டைகளை சேர்க்கின்றனர், தந்தையர் தீ மூட்டுகின்றனர், பெண்டிர் விண்ணக அரசிக்காக அடை சுட மாவு பிசைக்கின்றனர். எனக்கு வருத்தம் வருவிக்கும்படி வேற்று தெய்வங்களுக்கு அவர்கள் நீர்ம படையல்கள் செய்கிறார்கள். எனக்கா வருத்தம் வருவிக்கிறார்கள் என்கிறார் ஆண்டவர். தங்களுக்கே வெட்கமுண்டாகும்படி அவ்வாறு செய்து கொள்கிறார்கள். ஆகவே தலைவராம் ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: என் சினமும் சீற்றமும் இவ்விடத்தின் மீதும் மனிதர் மீதும் விலங்குகள் மீதும் வயல்வெளி மரங்கள் மீதும் நிலத்தின் விளைச்சல் மீதும் கொட்டப்படும். என் சினம் பற்றி எரியும், அதனை அணைக்க முடியாது. மக்களின் பிடிவாத குணம். இஸ்ரவேலின் கடவுளாகிய படைகளின் ஆண்டவர் கூறுவது இதுவே: உங்கள் எரிபலிகளோடு ஏனைய பலிகளையும் சேர்த்து அவற்றின் இறைச்சியை நீங்களே உண்ணுங்கள். உங்கள் மூதாதையரை எகிப்து நாட்டிலிருந்து நான் கூட்டி வந்தபோது எரிபலிகள் பற்றியோ ஏனைய பலிகள் பற்றியோ அவர்களுக்கு நான் எதுவும் கூறவில்லை, கட்டளையிடவும் இல்லை. ஆனால் நான் அவர்களுக்கு கொடுத்த கட்டளை இதுவே: என் குரலுக்கு செவி கொடுங்கள். அப்போது நான் உங்களுக்கு கடவுளாய் இருப்பேன், நீங்கள் எனக்கு மக்களாய் இருப்பீர்கள். நான் கட்டளையிட்ட நெறிகள் அனைத்தையும் கடைபிடியுங்கள், அது உங்களுக்கு நலம் பயக்கும். அவர்களோ செவி சாய்க்கவும் இல்லை, கவனிக்கவும் இல்லை. தங்கள் பிடிவாதம் கொண்ட தீய உள்ளத்தின் திட்டப்படி நடந்தார்கள். முன்னோக்கி செல்வதற்கு பதில் பின்னோக்கி சென்றார்கள். உங்கள் மூதாதையர் எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறிய நாள் முதல் இன்று வரை ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து என் ஊழியர்களாகிய இறைவாக்கினர்களை உங்களிடம் அனுப்பியுள்ளேன். அவர்களோ எனக்கு செவிசாய்க்கவும் இல்லை, என்னை கவனிக்கவும் இல்லை. முரட்டு பிடிவாதம் கொண்டு தங்கள் மூதாதையரை விட மிகுதியாய் தீச்செயல்கள் செய்தார்கள். நீ அவர்களிடம் இச்சொற்களையெல்லாம் கூறுவாய். அவர்களோ உனக்கு செவிசாய்க்க மாட்டார்கள். நீ அவர்களை அழைப்பாய், அவர்களோ உனக்கு பதில் தர மாட்டார்கள். தங்களுடைய கடவுளாகிய ஆண்டவரின் குரலை கேளாத, அவர் தண்டித்தும் திருந்தாத இனம் இதுவே என அவர்களிடம் சொல். உண்மை அழிந்து போயிற்று, அது அவர்களின் வாயிலிருந்து அகன்று போயிற்று. பென் இன்னோம் பள்ளத்தாக்கில் சிலை வழிபாடு. உன் தலைமுடியை மழித்து எறிந்துவிடு, பொட்டல் மேடுகளில் நின்று ஒப்பாரி வை. ஏனெனில் தம் சீற்றத்தில் ஆண்டவர் இத்தலைமுறையை புறக்கணித்து தள்ளிவிட்டார். ஏனெனில் யூதாவின் மக்கள் என் கண்முன் தீமை செய்தார்கள் என்கிறார் ஆண்டவர். என் பெயர் விளங்கும் கோவிலை தீட்டுப்படுத்தும்படி அவர்கள் அருவருப்பானவற்றை அங்கு வைத்தார்கள். அவர்கள் தங்கள் புதல்வர் புதல்வியரை தீயில் சுட்டெரிக்கும்படி பென் இன்னோம் பள்ளத்தாக்கில் உள்ள தோபேத்தில் தொழுகை மேடுகளை எழுப்பினார்கள். இதனை நான் கட்டளையிடவில்லை, இது என் எண்ணத்தில் கூட எழவில்லை. ஆதலால் ஆண்டவர் கூறுகிறார், இதோ நாள்கள் வருகின்றன, அப்போது இந்த இடம் தோபேத்து என்றோ பென் இன்னோம் பள்ளத்தாக்கு என்றோ பெயர் பெறாது. மாறாக படுகொலை பள்ளத்தாக்கு என அழைக்கப்படும். இடமே இல்லாத அளவுக்கு தோபேத்தில் பிணங்களை புதைப்பர்.
இம்மக்களின் சடலங்கள் வானத்துப் பறவைகளுக்கும் நிலத்து விலங்குகளுக்கும் இரையாகும். யாரும் அவற்றை விரட்ட மாட்டார்கள். அப்போது யூதாவின் நகர்களிலும் எருசலேமின் தெருக்களிலும் மகிழ்ச்சியின் ஒலியும் அக்களிப்பின் ஆரவாரமும் எழாதிருக்க செய்வேன். மணமகளின் குரலொலியும் மணமகளின் குரலொலியும் கேட்கப்படாதிருக்க செய்வேன். ஏனெனில் நாடு பாழ்பட்டு போகும். இறைவாக்கினர் எரேமியா நூல் அதிகாரம் 8. அப்போது யூதாவின் அரசர்களின் எலும்புகளையும் தலைவர்களின் எலும்புகளையும் குருக்களின் எலும்புகளையும் இறைவாக்கினர்களின் எலும்புகளையும் எருசலேமில் குடியிருப்போரின் எலும்புகளையும் அவர்களுடைய கல்லறைகளிலிருந்து தோண்டி எடுப்பர் என்கிறார் ஆண்டவர். அவற்றை கதிரவன், நிலா, விண்மீன்கள் ஆகியவற்றிற்கு முன் பரப்புவார்கள். இந்த கதிரவன், நிலா, விண்மீன்கள் ஆகியவற்றுக்குதானே அவர்கள் அன்பு காட்டி பணிவிடை புரிந்தார்கள். இவற்றின் பின் தானே அலைந்து திரிந்தார்கள். இவற்றிடம்தானே குறி கேட்டார்கள். இவற்றைதானே வழிபட்டார்கள். அவ்வெலும்புகளை யாரும் மீண்டும் ஒன்று சேர்த்து புதைக்க மாட்டார்கள். அவை தரையில் சாணம் போல் கிடக்கும். நான் அவர்களை துரத்தியுள்ள இடங்களிலெல்லாம் இந்த தீய மக்களில் எஞ்சியிருப்போர் யாவரும் வாழ்வை விட சாவையே விரும்புவர் என்கிறார் படைகளின் ஆண்டவர். அச்சுறுத்தல்கள். நீ அவர்களுக்கு சொல்ல வேண்டியது: ஆண்டவர் கூறுவது இதுவே: விழுந்தவன் எழுவதில்லையா? பிரிந்து சென்றவன் திரும்பி வருவதில்லையா? ஏன் இந்த எருசலேமின் மக்கள் என்றென்றைக்கும் என்னை விட்டு விலகி பொய்மையை பற்றி கொண்டு நிற்கின்றார்கள்? ஏன் திரும்பி வர மறுக்கின்றார்கள்? நான் கவனித்தேன், உற்று கேட்டேன், அவர்கள் சரியானதை சொல்லவில்லை. நான் என்ன செய்துவிட்டேன் என கூறுகிறார்களேயன்றி எவருமே தம் தீச்செயலுக்காக வருந்தவில்லை. போர்க்களத்தில் பாய்ந்தோடும் குதிரை போல் ஒவ்வொருவரும் தம் வழியில் விரைகின்றனர்.
வானத்துக் கொக்கும் தன் காலங்களை அறிந்துள்ளது. புறாவும் தகைவிலான் குருவியும் நாரையும் தாம் இடம்பெயரும் காலத்தை அறிந்துள்ளன. என் மக்களோ ஆண்டவரின் நீதியை உணரவில்லையே. நாங்கள் ஞானிகள், ஆண்டவரின் சட்டம் எங்களோடு உள்ளது என நீங்கள் எவ்வாறு கூற முடியும்? மறைநூல் அறிஞரின் பொய் எழுதும் எழுதுகோல் பொய்யையே எழுதிற்று. ஞானிகள் வெட்கமடைவார்கள், திகிலுற்று பிடிபடுவார்கள். ஏனெனில் அவர்கள் ஆண்டவரின் வாக்கை புறக்கணித்தார்கள். இதுதான் அவர்களின் ஞானமா? ஆகவே நான் அவர்களுடைய மனைவியரை வேற்றவருக்கு கொடுப்பேன், அவர்களுடைய நிலங்களை கைப்பற்றியோருக்கே கொடுப்பேன். ஏனெனில் சிறியோர் முதல் பெரியோர் வரை அனைவரும் அநீதியாய் ஆதாயம் தேடுகின்றார்கள். இறைவாக்கினர் முதல் குருக்கள் வரை அனைவரும் ஏமாற்றுவதையே தொழிலாக கொண்டுள்ளார்கள். அமைதியே இல்லாத பொழுது அமைதி அமைதி என்று கூறி என் மகளாகிய மக்களினத்திற்கு ஏற்பட்ட காயத்தை மேலோட்டமாகவே குணப்படுத்தினார்கள். அருவருப்பானதை செய்தபோது அவர்கள் வெட்கமடைந்தார்களா? அப்போது கூட அவர்கள் வெட்கமடையவில்லை. நாணம் என்பதே என்னவென்று அவர்களுக்கு தெரியாது. எனவே மடிந்து விழுந்தோருடன் அவர்களும் வீழ்வார்கள். நான் அவர்களை தண்டிக்கும் போது அவர்கள் வீழ்த்தப்படுவார்கள் என்கிறார் ஆண்டவர். நான் கனிகளை ஒன்று சேர்க்க விரும்பினேன், ஆனால் திராட்சை கொடியில் பழங்கள் இல்லை, அத்தி மரங்களில் கனிகள் இல்லை, இலைகள் கூட உதிர்ந்து போயின. நான் அவர்களுக்கு கொடுத்தது அவர்களிடமிருந்து நழுவி போயிற்று என்கிறார் ஆண்டவர். இங்கு ஏன் நாம் அமர்ந்திருக்கின்றோம்? நாம் ஒன்றிணைவோம், அரண்சூழ் நகர்களுக்கு சென்று அங்கே மடிவோம். ஏனெனில் நம் கடவுளாகிய ஆண்டவர் நம்மை மடியும்படி விட்டுவிட்டார். நஞ்சு கலந்த நீரை நாம் குடிக்கச் செய்தார். ஏனெனில் நாம் ஆண்டவருக்கு எதிராக பாவஞ் செய்தோம். நாங்கள் அமைதிக்காக காத்திருந்தோம், ஆனால் பயனேதுமில்லை. நலம் பெறும் காலத்தை எதிர்பார்த்திருந்தோம், பேரச்சமே மிஞ்சியது.
தானிலிருந்து எதிரிகளுடைய குதிரைகளின் மூச்சு சீறல் கேட்கின்றது. வலிமை வாய்ந்த குதிரைகளின் கனைப்பொலியால் நாடெல்லாம் நடுங்குகின்றது. அவர்கள் வந்து நாட்டையும் அதில் உள்ள அனைத்தையும், நகரையும் அதில் குடியிருப்போரையும் விழுங்கி விடுவார்கள். வித்தைக்கு மயங்கா நச்சு பாம்புகளை உங்கள் நடுவில் நான் அனுப்புவேன். அவை உங்களை கடிக்கும் என்கிறார் ஆண்டவர். எரேமியாவின் புலம்பல். துயரம் என்னை மேற்கொண்டது, என் உள்ளம் நலிந்து போய்விட்டது. இதோ, என் மகளாகிய மக்களினத்தின் அழுகுரல் தொலைநாட்டிலிருந்து கேட்கிறதே. சீயோனில் ஆண்டவர் இல்லையா? அவளின் அரசர் அங்கே இல்லையா? செதுக்கிய உருவங்களாலும் வேற்று தெய்வ சிலைகளாலும் எனக்கு ஏன் சினமூட்டினீர்கள்? அறுவடை காலம் முடிந்துவிட்டது, வேனிற்காலம் கடந்துவிட்டது, நமக்கோ இன்னும் மீட்பு கிடைக்கவில்லை. என் மகளாகிய மக்களினத்திற்கு ஏற்பட்ட முறிவு எனக்கே ஏற்பட்டதாகும். நான் துயருறுகிறேன், திகில் என்னை பற்றி கொண்டுள்ளது. அம்முறிவில் தடவ கிலெயாதில் தைலம் இல்லையா? அங்கே மருத்துவர் இல்லையா? அப்படியானால் மகளாம் என் மக்கள் ஏன் இன்னும் குணமாகவில்லை? இறைவாக்கினர் எரேமியா நூல் அதிகாரம் 9. என் தலை தண்ணீரால் நிறைந்ததாயும் என் கண்கள் கண்ணீரின் ஊற்றுகளாகவும் இருக்கக்கூடாதா? அப்படியானால் மகளாம் என் மக்களுள் கொலையுண்டோருக்காக இரவும் பகலும் நான் அழுதிருப்பேனே. யூதாவின் தீய வாழ்வு. பாலை நிலத்தில் பயணியர் விடுதி ஒன்று எனக்கு இருத்தலாகாதா? நான் மக்களை புறக்கணித்து அவர்களிடமிருந்து சென்று விடலாமே. ஏனெனில் அவர்கள் யாவரும் விபச்சாரிகளும் நம்பிக்கை துரோகிகளின் கூட்டமுமாய் இருக்கின்றார்கள். பொய் பேச தங்கள் நாவை வில்லை போல் அவர்கள் வளைக்கின்றார்கள். உண்மைக்காக நாட்டில் யாரும் நிமிர்ந்து நிற்பதில்லை. அவர்கள் தீமையிலிருந்து தீமைக்கே சென்று கொண்டிருக்கின்றார்கள். என்னையோ அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை என்கிறார் ஆண்டவர். அடுத்திருப்பவரை பற்றி ஒவ்வொருவரும் எச்சரிக்கையாய் இருக்கட்டும்.
எந்த உறவினரையும் நம்ப வேண்டாம். ஏனெனில் எல்லா உறவினரும் ஏமாற்றுவர் என்பது உறுதி. அடுத்திருப்பவர் அனைவரும் புரணி பேசுகின்றனர். எல்லாரும் அடுத்திருப்பவரை ஏமாற்றுகின்றனர். யாருமே உண்மை பேசுவதில்லை. பொய் பேச தங்கள் நாவை பழக்கியுள்ளனர். குற்றம் புரிந்தே சோர்ந்து போயினர். வஞ்சனை செய்வோர் நடுவில் நீ வாழ்கின்றாய். தங்கள் வஞ்சனையின் காரணமாக என்னை அவர்கள் அறிந்து கொள்ள மறுக்கின்றார்கள் என்கிறார் ஆண்டவர். எனவே படைகளின் ஆண்டவர் இவ்வாறு கூறுகின்றார்: நான் அவர்களை புடமிடுவேன், பரிசோதிப்பேன். மகளாம் என் மக்களுக்கு நான் வேறென்ன செய்ய முடியும்? அவர்களின் நாக்கு கொல்லும் அம்பு, அது பேசுவதோ வஞ்சனை. எல்லாரும் தம் வாயால் அடுத்திருப்பவர்களோடு சமாதானமாய் பேசுகின்றனர். உள்ளத்திலோ அவர்களுக்கு குழி பறிக்கின்றனர். இவற்றின் பொருட்டு நான் அவர்களை தண்டியாமல் விடுவேனோ? இத்தகையதொரு மக்களினத்தை நான் பழி வாங்காமல் இருப்பேனோ என்கிறார் ஆண்டவர். சீயோனில் புலம்பல். மலைகளை குறித்து அழுது புலம்புவோம். பால்வெளி மேய்ச்சல் நிலத்துக்காக ஒப்பாரி வைப்போம். ஏனெனில் அனைத்தும் தீய்ந்து போயின. அவற்றின் வழியாய் செல்வோர் யாருமிலர். கால்நடைகளின் ஒலியும் கேட்கவில்லை. வானத்து பறவைகள் முதல் விலங்குகள் வரை அனைத்துமே ஓடி மறைந்துவிட்டன. எருசலேமை அழித்து கற்குவியலாக்குவேன். அதனை குள்ள நரிகளின் வலையாக்குவேன். யூதாவின் நகர்களை யாரும் வாழா பால்வெளியாக்குவேன். இதை புரிந்து கொள்ளும் அளவுக்கு ஞானமுள்ளவர் எவர்? இதை அறிவிக்குமாறு எவருக்கு ஆண்டவர் வாய்மொழியாக கூறியுள்ளார்? நாடு அழிந்து ஆள் நடமாட்டமற்ற பாலை நிலம் போல் தீய்ந்துவிட்டது ஏன்? ஆண்டவர் கூறுவது: நான் அவர்களுக்கு கொடுத்த சட்டத்தை புறக்கணித்தார்கள். என் சொல்லுக்கு அவர்கள் செவி கொடுக்கவில்லை, அதன்படி நடக்கவும் இல்லை. மாறாக தங்கள் இதய பிடிவாதத்தின்படி நடந்து கொண்டார்கள். தங்கள் மூதாதையர் கற்றுக் கொடுத்தபடி பாகாலை பின்பற்றினார்கள். ஆதலால் இஸ்ரயேலின் கடவுளாகிய படைகளின் ஆண்டவர் கூறுவது இதுவே: இம்மக்கள் எட்டிக்காயை உண்ணச் செய்வேன்.
நஞ்சு கலந்த நீரை குடிக்கச் செய்வேன். அவர்களோ அவர்களுடைய மூதாதையர்களோ அறிந்திராத மக்களினங்களின் நடுவில் அவர்களை சிதறடிப்பேன். நான் அவர்களை முற்றிலும் அழிக்கும் வரை அவர்களுக்கு பின் வாளை அனுப்புவேன், போர் எழச் செய்வேன். படைகளின் ஆண்டவர் கூறுவது இதுவே. இதோ கேளுங்கள். ஒப்பாரி வைக்கும் பெண்களை வரச் சொல்லுங்கள். அவர்களுள் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு சொல்லி அனுப்புங்கள். அவர்கள் விரைந்து வந்து நம்மை குறித்து புலம்பட்டும், நம் கண்கள் நீர் பொழியட்டும், நம் இமைகள் நீர் சொரியட்டும். ஏனெனில் சீயோனிலிருந்து புலம்பல் கேட்கின்றது. நாம் இப்படி பாழடைந்து விட்டோமே, நம் மானமெல்லாம் போயிற்றே, நாட்டை விட்டு செல்ல வேண்டியதாயிற்றே, நம் குடியிருப்புகள் தகர்க்கப்பட்டனவே. பெண்டிரே, ஆண்டவரின் வாக்கை கேளீர். உங்கள் செவிகள் அவர்தம் வாய்மொழியை ஏற்கட்டும். உங்கள் புதல்வியருக்கு புலம்ப கற்றுக்கொடுங்கள். ஒவ்வொருத்தியும் அடுத்தவளுக்கு ஒப்பாரி வைக்க கற்றுக் கொடுக்கட்டும். ஏனெனில் பலகணிகள் வழியாய் சாவு வந்துவிட்டது, நம் அரண்களுக்குள்ளும் அது நுழைந்துவிட்டது. தெருக்களில் சிறுவர்களையும் பொதுவிடங்களில் இளைஞர்களையும் அது வீழ்த்திவிட்டது. ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார் எனச் சொல். மனிதரின் பிணங்கள் சாணம் போல் வயல்வெளிகளில் விழுந்து கிடக்கும். அவை அறுவடை செய்வோருக்கு பின்னால் விடப்பட்டு எடுப்பாரின்றி கிடக்கும் அரிகளை போலிருக்கும். ஆண்டவரை அறிதலே பெருமை. ஆண்டவர் கூறுவது இதுவே. ஞானி தன் ஞானத்தை குறித்து பெருமை பாராட்ட வேண்டாம். வலியவர் தம் வலிமையை குறித்து பெருமை பாராட்ட வேண்டாம். செல்வர் தம் செல்வத்தை குறித்து பெருமை பாராட்ட வேண்டாம். பெருமை பாராட்ட விரும்புபவர் நானே ஆண்டவர் என்பதை அறிந்து புரிந்து கொள்வதிலும் பேரன்போடும் நீதியோடும் நேர்மையோடும் உலகில் நான் செயலாற்றுகிறேன் என்பதிலும் பெருமை பாராட்டுவாராக.
ஏனெனில் இவற்றில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்கிறார் ஆண்டவர். இதோ நாள்கள் வருகின்றன என்கிறார் ஆண்டவர். அப்போது உடலில் மட்டும் விருத்த சேதனம் செய்திருப்போர் அனைவரையும் நான் தண்டிப்பேன். எகிப்து, யூதா, ஏதோம், அம்மோன், மோவாபு ஆகிய நாடுகளையும் முன் தலையை மழித்து கொள்ளும் பாலை நிலத்தாரையும் தண்டிப்பேன். ஏனெனில் வேற்றினத்தார் யாவரும் விருத்த சேதனம் செய்து கொள்ளாதவர்கள். இஸ்ரவேல் வீட்டார் யாவரும் இதயத்தில் விருத்த சேதனம் செய்து கொள்ளாதவர்கள்.